Welcome to Tamil Finance. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா கிராஜுட்டி. கிராஜுட்டியில் உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாத்தையுமே இந்த சிங்கிள் வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு கிராஜுட்டி பற்றின வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சேம் டவுட்டை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் கேட்குறாங்க. ஸோ அந்த எலிஜிபிலிட்டி பேசிக்காக எல்லோரும் கேட்குற டவுட் வந்து எலிஜிபிலிட்டி. நான் நான் ஃபோர் இயர் ஃபைவ் மந்த் வந்திருக்கேன், நான் எலிஜிபிளா? ஸோ அப்படி தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பேசிக்கை பார்த்துருவோம். கிராஜுட்டி நார்மலாக கிராஜுட்டியோட எலிஜிபிலிட்டி என்ன? ஃபைவ் இயர் கம்ப்ளீட் ஆகிருக்கணும், அவங்க எல்லாருமே கிராஜுட்டிக்கு eligible. Four year six month complete ஆயிருக்க ஆயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபோர் இயர் சிக்ஸ் மந்த் நீங்கள் கம்ப்ளீட் ஆயிருந்தால் நீங்கள் கிராஜுட்டிக்கு எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா எவ்ரி கம்ப்ளீட்டட் இயரில் டூ ஃபார்ட்டி டேஸ் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஃபிஃப்த் இயர் சிக்ஸ் மந்த்துங்கும் போதும் நீங்கள் டூ ஃபார்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆகியிருக்க மாட்டீங்க, ஒன் எயிட்டி டேஸ் இந்த மாதிரி தான் வரும். ஸோ அவங்க கிராஜுட்டிக்கு எலிஜிபிள் கிடையாது. ஃபோர் இயர் எயிட் மந்த் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கிராஜுட்டிக்கு எலிஜிபிள். செகண்ட் சினாரியோ, நான் ஃபைவ் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் கிராஜுட்டிக்கு எலிஜிபிளா? நீங்கள் எலிஜிபிள். எவ்ரி இயர் நீங்கள் டூ ஃபார்ட்டி டேஸை ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கிராஜுட்டிக்கு எலிஜிபிள். ஃபார் எக்ஸாம்பிள், நான் செகண்ட் இயரில் நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் டேஸ் தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நான் கிராஜுட்டிக்கு எலிஜிபிளானா கிராஜுட்டிக்கு எலிஜிபிள் கிடையாது. எவ்ரி கம்ப்ளீட்டட் இயர், கம்ப்ளீட்டடுங்கும் போது நீங்கள் ஒரு ஒன் இயரில் டூ ஃபார்ட்டி டேஸ் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா தான் அது completed year. Hundred days work பண்ணியிருந்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டட் இயர் கிடையாது. ஸோ அதை வந்து கிராஜுட்டிக்கு எலிஜிபிள் ஆகாது. கிராஜுட்டிக்கு எப்போ அது எலிஜிபிள் ஆகும்? நீங்கள் ஹண்ட்ரட் டேஸ் தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் செகண்ட் இயரில் நீங்கள் ஹண்ட்ரட் டேஸ் தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, பட் நீங்கள் எடுத்த லீவுக்கு உங்கள் கம்பெனி அப்ரூவல் பண்ணியிருக்காங்க, it's a approved லீவ்னா நீங்கள் கிராஜுட்டிக்கு எலிஜிபிள். உங்களோட ஒர்க்கிங் டேஸ் ப்ளஸ் அப்ரூவ்டு லீவை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் கிராஜுட்டிக்கு எலிஜிபிள். பட் கம்பெனி அப்ரூவல் பண்ணியிருக்கணும். நீங்கள் பர்மிஷன் கேட்டு லீவ் எடுத்து கம்பெனி அதை அப்ரூவல் பண்ணியிருந்தால் அது approved leave. Approved leave also including in gratuity. Then பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர், இப்போ நான் சிக்ஸ் இயர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், பட் பார்த்தீங்கன்னா செகண்ட் இயரில் நான் ஹண்ட்ரட் டேஸ் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் நான் லீவ் எடுத்தேன், லீவை வந்து கம்பெனியில் பர்மிஷன் வாங்காமல் லீவ் எடுத்துட்டேன்னா நீங்கள் எலிஜிபிளான எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா கண்டினியூட்டி இன் சர்வீஸ், நீங்கள் செகண்ட் இயரில் கண்டினியூட்டியை பிரேக் பண்ணிட்டீங்க. ஏன்னா ஹண்ட்ரட் டேஸ் தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் லீவ் எடுத்தது வந்து அப்ரூவல் வாங்கலை. இது வித்தவுட் அப்ரூவலுங்கும் போது வித்தவுட் அப்ரூவல் உங்களோட கிராஜுட்டியில் ஆட் ஆகாது, அந்த டேஸ் ஆட் ஆகாது. ஸோ நீங்கள் கண்டினியூட்டியை பிரேக் பண்ணிட்டீங்க செகண்ட் இயரில். ஸோ எகெயின் உங்களுக்கு தேர்ட் இயரில் இருந்து தான் கால்குலேட் பண்ணுவாங்க. த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸுங்கும் போது நீங்கள் ஃபோர் இயர் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. ஃபோர் இயர் வந்து கிராஜுட்டிக்கு எலிஜிபிள் கிடையாது.
அடுத்த தேர்ட் சினாரியோ, நான் டென் இயர் ஒர்க் பண்ணியிருக்கேன், தேர்ட் இயரில் நான் ஹண்ட்ரட் டேஸ் தான் வந்திருக்கேன், எனக்கு வந்து கிராஜுட்டி டென் இயருக்கு கொடுப்பீங்களா இல்லை அந்த தேர்ட் இயரை எடுத்துகிட்டு நைன் இயருக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே கிடையாது. நீங்கள் தேர்ட் இயரில் பர்மிஷனோட லீவ் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு டென் இயருக்கு கிராஜுட்டி கால்குலேட் ஆகிருக்கும். அந்த இப்போ ஹண்ட்ரட் டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அந்த பேலன்ஸ் இருக்கிற டேஸ்க்கு நீங்கள் லீவ் ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க வித் பர்மிஷனோட. Working hundred days with permission leave one fifty டேஸ்னால் நீங்கள் டூ ஃபிஃப்டி டேஸ் தேர்ட் இயரில் கம்ப்ளீட் ஆகுறீங்க. ஸோ உங்களுக்கு ten year gratuity eligible. For example, இப்போ தேர்ட் இயரில் ஹண்ட்ரட் டேஸ் தான் இருக்குது, நீங்கள் வந்து லீவ் வந்து பர்மிஷன் இல்லாமல் எடுத்திருக்கீங்க, it's unapproved leave அப்படின்னா நீங்கள் தேர்ட் இயரில் பிரேக் பண்ணிட்டீங்க, ரூலை பிரேக் பண்ணிட்டீங்க. ஸோ ஒன் டூ த்ரீ இயரை வந்து நீங்கள் வந்து கிராஜுட்டிக்கு கன்சிடர் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் ஃபோர்த் இயரில் இருந்து தான் எகைன் உங்களுக்கு கிராஜுட்டி ஸ்டார்ட் ஆகும். Fourth year of service of first year, so four five six seven eight nine ten, டோட்டலாக பார்த்தீங்கன்னா செவன் இயருக்கு தான் உங்களுக்கு கிராஜுட்டி வரும். நீங்கள் ஸோ இதுதாங்க கிராஜுட்டியோட ஃபார்முலா, ரூல்ஸ் என்ன வேணால் சொல்லலாம். இப்படி தான் கிராஜுட்டி ஒர்க் ஆகுது. இந்த அனதர் கண்டிஷன், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அன்அப்ரூவ்ட் லீவ் எடுத்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸ் தான் இருக்குது, நீங்கள் அன்அப்ரூவ்டு லீவ் எடுத்துட்டீங்க, உங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது. பட் உங்கள் கம்பெனி உங்கள் கம்பெனி வந்து இட்ஸ் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை கால்குலே அதை வந்து அந்த இயரை லெஸ் பண்ணாமல் அதுவும் எலிஜிபிள் இயர்னு ஆட் பண்ணாங்கன்னா டோட்டலாக டென் இயர்ஸுமே உங்களுக்கு வந்து இது டிபெண்ட் அப்பான் the company. இது வந்து கம்பெனியாக பார்த்து உங்களுக்கு கொடுக்கறது. சில கம்பெனியில் கொடுப்பாங்க, சில கம்பெனியில் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் டென் இயர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னா ஜஸ்ட் அந்த இயரை மட்டும்தான் எடுத்துப்பாங்க. நீங்கள் அந்த ஈச் இயர் வந்து டூ ஃபார்ட்டி டேஸ் வந்தீங்களா ரூல்ஸை பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது நீங்கள் எத்தனை இயர் வந்திருக்கீங்களோ அத்தனை இயரோட சர்வீஸ் உங்களுக்கு வரும். But every year two forty days check பண்ணுறாங்க. சப்போஸ் நீங்கள் அன்அப்ரூவ்டு லீவ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட கண்டினியூட்டி பிரேக் ஆகும். ஃபார் டுவெல் இயர் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஃபோர்த் இயரில் நீங்கள் உங்களோட கண்டினியூட்டி பிரேக் ஆகுதுங்கும் போது அந்த ஃபோர் இயரை லெஸ் பண்ணிவிட்டு எகைன் ஃபிஃப்த் இயர்லேருந்து தான் உங்களுக்கு கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஏதோ வித் பர்மிஷனோட எடுத்திருந்தீங்கன்னா ஹோல் டுவெல் இயருமே வந்திருக்கும். In in some case company it's okay சொல்லியிருந்தாங்கனாலும் உங்களுக்கு டுவெல் இயர்ஸ்க்கு கிராஜுட்டி வரும். இதுதான் கிராஜுட்டி கிராஜுட்டி ஃபார்முலா. நீங்கள் கம்ப்ளீட் பண்ண ஒவ்வொரு வருஷத்துக்கும் உங்களோட லாஸ்ட் ட்ரான் பேசிக் டிஏலேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் சேலரி உங்களுக்கு கிராஜுட்டியாக கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் டென் இயர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு five month basic last drawn basic D A salary உங்களுக்கு கிராஜுட்டியாக வரும். ஸோ உங்களோட கிராஜுட்டி பற்றின டவுட்ஸ், Eligibility எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, எல்லா டவுட்ஸுமே நான் கிளியராக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கு கிராஜுட்டி பற்றின டவுட் கிளியர் ஆயிருச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ இமிடியேட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you, bye bye.